ஒரு காம்ப்ரமைசிங் ஃபார்முலா வந்து எடப்பாடி வந்து sengottaiyan எழுப்பிய பிரச்சனை உட்பட அந்த ஒற்றுமை ஒர்க் அவுட் ஃபார்முலா வச்சிருக்காரு.
ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்காரா? ஒரு ஃபார்முலா வச்சிருக்காரு.
அது என்ன ஃபார்முலான்றது முதல்ல நம்ம அரண்செய்யில் தான் நான் பிரேக் பண்ணுறேன்.
ஓ, இப்படி ஒரு
16ஆம் தேதி எடப்பாடி போகிறாரு டெல்லிக்கு. அதே நேரத்தில் பியூஷ் கோயலும் பிஎல் சந்தோஷும் சென்னைக்கு வராங்க. அவங்க சென்னைக்கு வராங்க.
தினகரனை கூட ஏத்துக்கிற எடப்பாடி Sasikala வை ஏன் மறுக்கிறார்? என்ன காரணம்?
TTV is operated by Annamalai. அதனால தான் வந்து எடப்பாடி போகும்போதே வந்து Annamalai ஃபைல்ஸ்னு ஒரு ஃபைல்ஸ் கொண்டு போகிறார். Annamalai யுடைய ஃபைல்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஃபைல்ஸ். அது ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் வந்து Amit shah தரப்பில் கொடுத்துருச்சு. அந்த ஃபைல்ஸில் இருக்கக்கூடிய பல பக்கங்களை வந்து இப்போது எடப்பாடியும் போய் ப்ரெசென்ட் பண்ணுறாரு Amit shah கிட்ட. Amit shah வுடைய கண்ணாடின்னு பார்த்தீங்கன்னா Gurumurthy ஆன்டி Annamalai க்கு ஸ்டாண்டுக்கு வந்துட்டார்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். என்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் வெற்றி வீரர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
மனம் திறந்து பேசிய செங்கோட்டையன் 10 நாள் டைம்லாம் கொடுத்திருந்தாரு இபிஎஸ்க்கு. அந்த 10 நாள் டைம் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டபோது பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு. இதுக்கு நடுவில் எடப்பாடி பழனிசாமி உள்துறை அமைச்சர் Amit shah வை சந்திக்க இருக்கிறார் அப்படின்ற தகவல் பரவலாக எல்லார்கிட்டையும் இருக்கு. செங்கோட்டையன் வந்து இதுக்கு முன்னாடி Amit shah வை சந்திச்சுட்டு வந்தார். நான் வந்து ஹரித்துவார் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்துறை அமைச்சரை பார்த்துட்டு வந்தார். பின்னாடியே வந்து எடப்பாடி பழனிசாமி கிளம்பி போறாரு. என்ன நடக்குது அதிமுக உள்ள?
ராமதாஸ் பாணியில பதில் சொல்லியிருக்கார் செங்கோட்டையன். போக போக தெரியும், இதானே ராமதாஸோட பதில், வியாழக்கிழமை பதில். இவர் வந்து டோட்டல் ஃபெயிலியர் சப்ஜெக்ட் தான் செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும். செங்கோட்டையன் போனார், Amit shah வை பார்த்தாரு. எடப்பாடி போக போறாரு, Amit shah வை பார்க்க போறாரு. இதெல்லாம் சொல்றீங்க. Amit shah வுக்கு வேற வேலையே கிடையாதா? நடுவில் ஒரு ஜெயலலிதா பொண்ணுன்னு ஒன்று, அமிர்தா ஜெயலட்சுமி அது பேர், அது போய் பார்த்து வந்திருக்கு. ஜெயலலிதாவுக்கு பொண்ணே கிடையாது. வர்றதுங்கெல்லாம் பொண்ணாவே இருக்குது. ஒருத்தர் கூட ஆம்பளை பையனா நான் ஜெயலலிதாவுடைய மகன்னு ஒருத்தன் கூட வரமாட்டான். ஜெயலலிதான்னா அதுக்கு பொம்பளை குழந்தை தான் பிறக்குமா? ஆம்பளை புள்ள பிறக்கவே பிறக்காதா? கிட்டா இப்போ நம்மளெல்லாம் பெற்றவங்க பெண் தானே, அவங்களுக்கு ஆம்பளை புள்ளையாக தான் நம்ம பிறந்தோம். ஜெயலலிதாவுக்கு மகள் தான் இருப்பாங்களா? அதுவும் கரெக்டாக ஒரு 40 வயசுல குண்டா அப்படி இருக்கும். சப்போஸ் இந்த மாதிரி ஒரு செத்து போன அம்மாவுக்கு முதலமைச்சருக்கு பொண்ணுன்னு சொல்லி ஒருத்தர் வந்தா அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அது பொய்யா உண்மையான்னு கண்டுபிடிக்கிறது தான் மத்திய உள்துறை.
அந்த மத்திய உள்துறை அமைச்சரே வந்து ஜெயலலிதாவுக்கு பொண்ணுன்னு ஒருத்தர் வந்தால் அந்த அம்மாவை கூப்பிட்டு உட்காந்து பேசுகிறாங்க. அந்த அம்மா என்ன பேசுகிறாங்க அப்படின்னா கரண்ட் பாலிடிக்ஸ் பேசுகிறாங்க. அதிமுகவில் ஒற்றுமை இல்லை, எல்லாரும் பிரிஞ்சு கிடக்குறாங்க, அவங்கள எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்தினா தான் அதிமுக ஜெயிக்க முடியும். இது இருக்கிறது எங்க? மைசூர்ல, ரைட்டா? இது மைசூர்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, இது அமிர்தா. இது போலின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் போய் உக்காந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அது பண்ணி இது பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம். நடுவில் இந்த காந்தராஜ் மட்டும்தான் ஜெயலலிதாவுக்கு ஒரு பொண்ணு இருந்தது, அதை வந்து வண்டியில் வச்சு தள்ளின்னு போவாங்க, அதை எங்கள் அண்ணன் பார்த்தாரு, ராஜாராம் பார்த்தாருன்னு காந்தராஜ் மட்டும்தான் சொன்னார். பாக்கி வந்து இது வரைக்கும் நம்மளும் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்கோம். ஜெயலலிதாவுக்கு ஒரு பொண்ணு இருந்த மாதிரி இல்லை. ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் கல்யாணம் பண்ண இருந்தார். ராமச்சந்திரா உனக்கு ஒரே ஒரு ஜானகி தான் இருக்கணும், இன்னொரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு பொண்ணையெல்லாம் தடுத்தாரு அப்படின்னு பொன்னையன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். மற்றபடி பொண்ணு இருந்ததா வந்து இது வரைக்கும் யாரும் சொன்னதே கிடையாது. ஆனால் காந்தராஜ் மட்டும் சொன்னார் ஒரு பொண்ணு இருந்தது ஜெயலலிதாவுக்கு அப்படின்னா. அந்த வீடியோ போச்சு, பரபரப்பாக போச்சு. அந்த பொண்ணை பார்த்துருக்கார் Amit shah. அதுக்கப்புறம் இப்போ 16ஆம் தேதி எடப்பாடி போறாரு டெல்லிக்கு. அதே நேரத்தில் பியூஷ் கோயலும் பிஎல் சந்தோஷும் சென்னைக்கு வராங்க. அவங்க சென்னைக்கு வராங்க. இப்போ எனக்கு டவுட்டா இருக்கு, பீகார் election அவ்வளோ பரபரப்பான election, 60-65 லட்சம் போலி வாக்காளர்கள்லாம் சேர்த்து வச்சு அவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணி வச்சிருந்த election அது, பண்ணிட்டு இருக்க election அது. அந்த எலெக்ஷனை விட்டு இவங்க ஃபுல்லாக சென்னை தமிழ்நாடு இதை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்களா தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பிரெயின் ஸ்டாமிங் செஷனுக்கும் Annamalai கிடையாது, போக மாட்டார், அவரை கூப்பிடலையா. அதே மாதிரி அங்கே எடப்பாடி போறார் இல்லையா, அதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் போனார் இல்லையா, நடுவில் கேப்பில் வந்து நயினார் நாகேந்திரன் போனதா சொன்னாங்க. ஆனால் Annamalai போவே இல்லை, Annamalai யை கூப்பிடவே இல்லை, யாரும் கூப்பிடாத ஒரு ஆளாயிட்டார் Annamalai. இப்படி ஒரு பாலிடிக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா Gurumurthy உட்காந்துன்னு சொல்ற Annamalai வந்து ரொம்ப வேகமாக வந்து இந்துத்துவத்தை அமுல்படுத்த பார்த்தாரு. நாங்கள் வந்து மகாராஷ்டிரா வந்து ஒரு ஆன்டி பிராமின் ஸ்டேட்டு, 20 வருஷமாக அங்கே ஒர்க் பண்ணோம். நாங்கள் ஒர்க் பண்ணோம், அங்கே ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்க வச்சோம் பால் தாக்கரேவை. அதுக்கப்புறம் வந்து முழுக்க முழுக்க பிராமண எதிர்ப்புகளை வந்து நல்லிஃபை பண்ணுவாங்க. ஆக்சுவலாக மகாராஷ்டிரா வந்து லெஃப்ட் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட். அது விவசாயிகள் பெசன்ட் மூமெண்ட்லாம் கோதாவரி பாருலேக்கர் அந்த அம்மா வந்து மகாராஷ்டிரா அந்த அம்மா எஸ்ஏ டாங்கே, அதுக்கப்புறம் தத்தா சமந்த், இவங்கெல்லாம் மகாராஷ்டிரா தத்தா சமந்துக்கு எதிராக கட்சி தொடங்கினவர் தான் பால் தாக்கரே. சிவசேனாவோட பர்த் வந்து தத்தா சமந்த்ன்ற ட்ரேட் யூனியனிஸ்டுக்கு எதிராக தொடங்கப்பட்டது தான். 20 வருஷம் நாங்கள் சிந்தசைஸ் பண்ணி மகாராஷ்டிராவை வந்து ப்ரோ பிராமினா மாற்றி தேவேந்திர பட்னவிஸ்ன்ற பிராமினை வந்து நாங்கள் முதலமைச்சராக கொண்டு வந்தோம். அது மாதிரி தமிழ்நாட்டில் பண்ண வேண்டியிருக்கு நிறைய ஒர்க்கு. ஆனால் Annamalai கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணிட்டாரு. அவரோட ஸ்பீடு வந்து பாஜகவுக்கு ஒத்து வரல. நிச்சயமாக 2026 வந்து எங்களோட ஏம் இல்லை, இவங்க ஏம் வந்து அதை தாண்டி இருக்கான் ஏம் அப்படின்னு Gurumurthy சொல்றாரு. இது மாதிரி நிறைய டெலிபரேஷன், மானிப்புலேஷன் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதில் தான் வந்து ஏடிஎம்கே எங்கே இருக்குன்றது தெரியல. இப்போது மகாராஷ்டிரா எக்ஸாம்பிள் எடுத்து பார்த்தீங்கன்னா சிவசேனாவை கூடவே, சிவசேனா பெரிய இந்துத்துவ கட்சி, பாபர் மசூதி இடிப்பில் சிவசேனா தான் மெயினாக நின்றுச்சு. அந்த கட்சியோட ஒட்டி போய் தான் வந்து அந்த கட்சியை இழுத்து அழிச்சு உடைச்சி ஷிண்டேக்களை உருவாக்கி அவங்க வந்து அதை கையகப்படுத்தி அந்த கட்சியை காலி பண்ணி அதுக்கப்புறம் அந்த கட்சியோட ஓட் பேங்க்ல இருந்தா இவங்க தன்னோட ஓட் பேங்கை டெவலப் பண்ணி கொண்டு வந்தாங்க. இப்போ மகாராஷ்டிரா எக்ஸாம்பிளையும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ணி Gurumurthy மாதிரி ஆளுங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னா தமிழ்நாட்டில் ஏடிஎம்கேவோட தான் இவங்க தொடர்ந்து அலையன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற எந்த கட்சியோடையும் இவங்க அலையன்ஸ் வச்சுக்கல பெருசாக ஏடிஎம்கே. அப்போது ஏடிஎம்கேல இன்னைக்கு கடைசியாக உருவான செங்கோட்டையன் வரைக்கும் 5 அணியா 4 அணியாக இருந்தது, 5 அணியாக மாற்றிருக்காங்க. உதயநிதி சொல்கிற மாதிரி தீபா அணி, தீபா டிரைவர் அணி, அந்த மாதிரி அணிகளை உருவாக்குனதுல இப்போ லாஸ்ட்டாக செங்கோட்டையன் அணியை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன அணின்னு ஜெயலலிதா மகள் அணின்னு ஒன்று உருவாகும்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில். இவனுக்கு புண்ணியத்தில் ஜெயலலிதா மகள் அணி, ஜெயலட்சுமி அணி அப்படின்னு வரும். தீபா வந்துச்சு, அது அண்ணன் பொண்ணு, அதுக்கப்புறம் சொந்த மகள் வரும் போல இருக்கு. இந்த மாதிரிலாம் வரும். அதுக்கடுத்தது நான் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது யாராவது ஒரு குண்டா ஒரு பையனை பிடிச்சி, ஐயர் பையனை பிடிச்சி, நான் தான் ஜெயலலிதாவோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு போடா, ஒரு அணியை உருவாகலாம், போடா போய் Amit shah வை பாருடா, அங்கேருந்து திரும்பி வாடா, இங்கே ஒரு அணியை உருவாகலாம்.
ஒரு அணியை உருவாக்கலாம்,
ஸோ அதிமுகவை கபலீகரம் பண்ணுறது தான் Amit shah வோட வேலை. ரைட்டா? நீ கண்டுபிடிக்க வேண்டிய அந்த பொண்ணு உண்மையான பொண்ணா இல்லையான்ற கண்டுபிடிக்கிற இடத்துல இருக்கிற நீ வந்து அந்த பொண்ணை பார்க்குற, அந்த பொண்ணு வந்து அதிமுகவில் ஒற்றுமை ஏற்படுத்துறத பேசுது. அப்படி பார்த்தீங்கன்னா யார் அமிச்ச ஆளுன்னு பார்த்தீங்கன்னா Sasikala அமிச்ச ஆளாம்.
என்ன நோக்கம்?
Sasikala வுக்கு வந்து டோட்டல் நோக்கம் ஒன்று இருக்கு. என்னன்னா அந்த அம்மா வந்து பொதுச் செயலாளர். இப்போதைக்கு எடப்பாடி முதல்வராக இருக்கலாம். ஜெயிச்சு எம்எல்ஏக்கள் ரிசல்ட் வந்த உடனே நம்ம வேலுமணி, தங்கமணி, வீரமணி இவங்களெல்லாம் வச்சு எம்எல்ஏக்களை தூக்குறது, காசு கொடுத்து தூக்குறது. தூக்கிட்டு பிஜேபி உதவியோட டோட்டல் சரண்டர் பிஜேபியில். அதனால் பிஜேபி ஒரு வேளை ஜெயிச்சிட்டா, இதெல்லாம் ஜெயிச்சாதான், ஜெயிச்சிட்டா அத்தைக்கு மீசம் முளைச்சா.
ஜெயிச்சிட்டா
இப்போதைக்கு எடப்பாடி சிஎம் கேண்டிடேட், அவரை வச்சு தேர்தலுக்கு போகிறது. ஒருவேளை ஜெயிச்சுட்டா எம்எல்ஏக்களை தூக்குறது, தூக்கிட்டு தங்கமணி, வேலுமணி, வீரமணி இவங்களெல்லாம் வச்சு காசு கொடுத்து தூக்குறது. ஸோ சிஎம் மிஞ்சின ஆட்கள்லாம் கிடையாது காசுல, அவ்வளோ காசு வச்சிருக்கு. இப்பவுமே வந்து அட்டாச்மெண்ட்ல மாட்டாத ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் விற்றுக்கிட்டு இருக்கு, கட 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 கடன்னு விற்றுக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒன்றுத்துக்கு காசு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு இப்போ. அதில் வந்து எடப்பாடி ஒத்து வந்தால் ஓகே, இல்லைன்னா எடப்பாடியை காலி பண்ணிட்டு Sasikala பொதுச் செயலாளர், வேலுமணி வந்து முதல்வர், sengottaiyan துணை முதல்வர்.
ஓ, இப்படி ஒரு திட்டம் இருக்கு.
இப்படி ஒரு திட்டம் இவங்க கிட்ட இருக்கு.
இது Sasikala போடக்கூடிய திட்டம்.
இது Sasikala திட்டம். அது சம்பந்தமா பேசுறதுக்கு ஒரு சரியான ஒரு ஆள் கிடைக்கலன்ன உடனே ஜெயலலிதா பொண்ணுன்னு செட் பண்ணி அதை தூதுவராக அமைச்சு அந்த பொண்ணை பார்க்குற மாதிரி பார்த்து Sasikala வுடைய பிளானை வந்து Amit shah கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்ததா ஒரு கதை வந்து இருக்கு. இது கதை தான், ஒரு கதை வந்து இருக்கு. பெரஸ் வந்து எடப்பாடி வந்து செங்கோட்டையனை Amit shah பார்த்ததுல கடுமையான அதிருப்தி.
அந்த அதிருப்தியை நேர்ல போய் தெரிவிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு போறாரா, இல்ல என்ன, எதுக்காக அந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது அவர் ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலாவில் போறார். அவர் வந்து அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டது என்னன்னா, செங்கோட்டையன் சந்திச்சாரு, செங்கோட்டையனை வந்து நீ வந்து ஒத்துமைப்படுத்து, அதெல்லாம் வர்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவரை பார்க்கவே இல்லை, Amit shah வந்து அவரை பார்க்கவே இல்லை. யாராவது பார்த்துருப்பாங்க. இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆச்சு. நிர்மலா சீதாராமன் பார்த்த வரைக்கும் கன்ஃபார்ம் ஆச்சு, அதுக்கு மேலே கன்ஃபார்ம் ஆகலை. Amit shah பார்த்ததா ஃபோட்டோவும் வரல, நாங்கள் பார்க்கல, அவரை திட்டி அமிச்சிட்டோம், விமர்சனம் பண்ணி திட்டி அமிச்சிட்டோம், போய் வேலையை பாடுறா, உன்னால் எடப்பாடி மாதிரி ஒரு நிமிஷம் கூட கட்சி நடத்த முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அமிச்சிட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு அவர் போயிட்டு நேராக வைத்தியலிங்கத்தை பார்க்கறது, அதை பார்க்கறது, இதை பார்க்கறது அப்படின்ற மாதிரி ஒரு இது போயிட்டு இருந்தது. இந்த நிலையில் ஒரு காம்ப்ரமைசிங் ஃபார்முலா வந்து எடப்பாடி வந்து செங்கோட்டையன் எழுப்பிய பிரச்சனை உட்பட அந்த ஒற்றுமை ஒர்க் அவுட் ஃபார்முலா வச்சுருக்காரு.
ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்காரா? ஒரு ஃபார்முலா வச்சிருக்காரு. என்னது அது?
அது என்ன ஃபார்முலான்றது முதல்ல நம்ம அரண்செய்யில் தான் நான் பிரேக் பண்ணுறேன். OPS வந்து அட்மிட் பண்ண போகிறாங்க கட்சிக்குள்ள.
கட்சிக்குள்ள. ஓகே, என்ன பொறுப்பு கொடுக்க போறாங்க?
நல்ல பொறுப்பு, அது பொருளாளர் பதவியா வேற என்ன பதவியா தெரியல,
பொருளாளருக்கு ஒத்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா OPS?
எனக்கு தெரியல. இதுதான் எடப்பாடி சைட்லேருந்து கிடைக்கக்கூடிய தகவல். எடப்பாடி வந்து ஒரு ஃபார்முலா டெவலப் பண்ணியிருக்காரு. அதாவது 3 இஷ்யூ தானே, சசி, TTV OPS இதுதானே issue.
TTV, OPS. ம்.
OPS is admitted with good post.
Okay.
அவங்க ஒரு பையன்தான் பிரச்சனையாக இருக்கான், ரவீந்திரநாத், அவனை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, ரைட்டா? டிடிவி வந்து அவருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, விஜய் கூட தான் போகணுன்னு. விஜய் ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டல டிடிவி விஷயத்தில். இது ஏற்கனவே ஊழல் லக்கேஜ், ஊழல் இல்லை ஊழல் எதிர்ப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஊழல் லக்கேஜையை கூட சேர்த்துக்கிட்டு தேர்தலுக்கு போகணுமான்றது விஜயுடைய மறுப்பு. அதனால் மறுக்கிறதுக்கான காரணம்.
விஜய் மறுக்கிறதுக்கு காரணம். ம்.
அதனால் வந்து டிடிவிக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா லண்டன் ஹோட்டல் கேஸ் இருக்குது, ரெட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு இருக்குது. ரெண்டு கேஸையும் டைட் பண்ணால் இல்லை. ஏற்கனவே Annamalai வந்து நான் உனக்கு லண்டன் ஹோட்டல் கேஸை முடித்து லண்டன் ஹோட்டல் உன் கையிலேயே கொடுக்குறேன் அப்படின்னு. அது பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா போகக்கூடிய ஹோட்டல். லண்டனோட ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் பெரிய ஃபுட்பால் கிரவுண்டு, கோல்ஃப் கிரவுண்டோடு இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் அது, ஹார்ட் ஆஃப் லண்டனில். அந்த ஹோட்டலோட வேல்யூ வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி. அந்த ஹோட்டல் வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்கில் இணைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு சாட்சியை சரியாக கொண்டு வர முடியல நல்லம்ம நாயுடுவாலையும் துக்கையாண்டியாலையும். அதனால் அந்த சாட்சிகள் சரியாக வராதனால அந்த கேஸ் வந்து தொங்கிக்கிட்டே இருந்தது. அதனால இந்த கேஸ் டிலே ஆகினே இருந்தது. 16 வருஷம் டிலே ஆயிடுச்சு. உடனே ஆச்சாரியா என்ன பண்ணுறாரு, அந்த கேஸை கழட்டி விட்டுரு தனியாக அப்படின்னு கழட்டி விட்டார். லண்டன் ஹோட்டல் கேஸ் போன உடனே தான் A1 Jayalalithaa, A2 Sasikala, A3 Ilavarasi, A4 Sudhakaran வந்தது. A5 இருந்த தினகரனை கழட்டி விட்டாங்க.
ஓ, இல்லைன்னா அந்த வழக்குல அவரும் தண்டனை பெற்றிருப்பாரு.
அவரும் தண்டனை பெற்றிருப்பார், உள்ளே போயிருப்பார். அந்த லண்டன் ஹோட்டல் கேஸ் வந்து முக்கால்வாசி அது வந்து ஜெயலலிதாவுக்கு தெரியாமலே நடந்த ஒரு பர்ச்சேஸ். அதனால தான் கோவப்பட்டு தான் ஜெயலலிதா வந்து தினகரனை 10 வருஷமாக சேர்க்கவே இல்லை, பக்கத்துலேயே கூட சேர்க்கல. ஆனால் ஜெயலலிதாவுக்கு தெரியாமல் அது நடந்தாலும் பர்ச்சேஸு Sasikala வுக்கு தெரிஞ்சு நடந்த பர்ச்சேஸு அப்படின்றதுனால தான் சகோதரி பையனை வந்து இந்த அம்மா கையில் அதிகாரம் வந்தோடனே துணை பொதுச் செயலாளராக போட்டு எல்லாரும் காலையில் சிஎம் இருந்தாலும் 9 மணிக்கு வந்து தினகரனை பார்த்து அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு போனோம், எஸ்பி லட்சுமணனுக்கு 2 சல்யூட் அடிச்சுட்டு போனோன்னு கண்டிஷன் போட்டாங்க. அதனால தான் எடப்பாடி முறுக்கிக்கின்னு போனார். ஒரு சிஎம்மாக இருக்கிறவன் டெய்லி வந்து 9 மணிக்கு பண்ணா. பன்னீர் முதலமைச்சராக இருந்த கதை தெரியுமா? காலையில் வீட்டிலேருந்து புறப்பட்டு போயஸ் கார்டனுக்கு வந்துடணும். அங்கே கீழே அவுட்டரில் கீழே உக்காந்துக்கணும், டீ கொடுத்தா சாப்பிடணும், முடிக்கணும், அப்படியே உக்காந்துருக்கணும், மத்தியானம் வரைக்கும் உட்காந்துருக்கணும். நீங்கள் வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்ன உடனே அவர் வீட்டுக்கு போனோம். ஈவினிங் வந்து சிஎம்மோட ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது இருந்தால் அவர் அட்டன் பண்ணணும். இப்படி தான் அவர் வந்து ரொம்ப ஆக்டிவான சிஎம் வந்தார் OPS.
OPS.
இப்படி தான் சிஎம் வந்தார்.
இப்படி இருந்தது வந்து இப்போது Annamalai வந்து நான் லண்டன் ஹோட்டல் கேஸை முடித்து ஹோட்டலே உங்கள் கையில் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு. அதுதான் ஒரே கனவு. டிடிவி தினகரன் கட்சி நடத்துறதுக்கு காரணமும் அந்த ஹோட்டல் கையில் வரணும். பல்லாயிரக்கணக்கான கோடி. லண்டன் நான் விளையாட்ட ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் மவுண்ட் ரோட்டில் ஒரு ஹோட்டல்ப்பா, தாஜ் மாதிரி ஒரு ஹோட்டல், அதை விட பெரிய ஹோட்டல். அப்படி ஒரு ஹோட்டல் இருந்தால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த ஹோட்டல் உங்கள் கையில் வரணும்னா நீங்கள் அதுக்கு ஒரு கட்சி நடத்தணும்னா நீங்கள் நடத்துவீங்கல்ல. அதுதான் அவரோட முழு ஏமே வந்து அதுதான். ஸோ டிடிவி தினகரன் வந்து ஓகே ஃபைன், எப்படி இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் வச்சுக்கோங்க அப்படின்றது தான் எடப்பாடியோட கண்டிஷன். கூட்டணியில் வச்சுக்கோங்க, நாங்கள் சீட்டு தரோம், நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஆனால் Sasikala வை எந்த காரணத்தை கொண்டும் உள்ளே சேர்க்க முடியாது. OPS அட்மிட்டட், டிடிவி தினகரன் அலையன்ஸில் வந்து admitted, but no to Sasikala. இதுதான் எடப்பாடியுடைய காம்ப்ரமைசிங் ஃபார்முலா.
தினகரனை கூட ஏத்துக்கிற எடப்பாடி Sasikala வை ஏன் மறுக்கிறார்? என்ன காரணம்?
கொடநாடு இருக்குது. ரெண்டாவது வந்து நீங்கள் Sasikala வை நீங்கள் எப்படி அகாமடேட் பண்ணாலும் அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் உள்ளே வந்துடுவாங்க, கம்ப்ளீட்டாக உள்ளே வந்துடுவாங்க. கம்ப்ளீட்டாக உள்ளே வந்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து டாமினன்ஸ் தானே. டாமினேஷன் உள்ளே வந்துச்சுன்னா இவங்கெல்லாம் பேசவே முடியாது. ஏன்னா இவங்களுடைய பழைய வரலாறு, அந்த வரலாறு. இந்த இப்போது sengottaiyan பேசுகிறார்ல, ஒரு முறை வந்து எடப்பாடி பழனிசாமியை கட்சி விட்டு எடுத்துட்டோம் நாங்கள். ஒருத்தர் மாவட்ட செயலராக போட்டாங்க, அவர் ஒரு அகோர விபத்தில் பலியடைஞ்சு செத்து போனார். அதுக்கப்புறம் தான் திரும்பி இவர் வந்தார். ரைட்டா? அதெல்லாம் அந்த மாதிரி வரலாறுகள் பல தெரியும் அவங்களுக்கு. அவங்க அதெல்லாம் பேசுவாங்க. அவங்க மூஞ்சியெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாதுன்றது தான் எடப்பாடியுடைய கண்டிஷன்.
ஸோ இந்த காம்ப்ரமைசிங் ஃபார்முலாவோட தான் இன்னைக்கு Amit shah வை பார்க்க அவர் கிளம்பி போக போறாரு. சரி, Amit shah வை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களை எப்படி பார்ப்பாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ Sasikala வை தவிர்த்து விட்டு மற்ற இருவருக்கும், அதுவும் OPS வந்து பொருளாளர் மாதிரியான போஸ்ட்டுக்கு கன்வின்ஸ் பண்ணணும், பொதுச் செயலாளரோ இணை செயலாளரோ துணை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இந்த மாதிரியான போஸ்ட்லாம் கிடையாது. பொதுச் செயலாளர் இவர் எடப்பாடி பழனிசாமி, உங்களுக்கு அது கீழே இருக்க போஸ்ட் தான் தரும். இரட்டை தலைமையெல்லாம் கிடையாது, ஒற்றை தலைமை தான். இதை ஏற்றுக்கிட்டு OPS வரணும் அப்படின்னு இவர் சொல்ல போறாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க சொல்றது போல. இதை வந்து Amit shah வந்து இதை வைத்து OPS convince பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? ரெண்டாவது டிடிவிக்கான பொறுப்பு, டிடிவி எந்த இடத்த பிடிக்க போறாரு, இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு இவர் கன்வின்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? டிடிவி OPS ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
OPS நீங்கள் சொன்னதை நான் அப்புறமா பதில் சொல்கிறேன். டிடிவியை பொறுத்த வரைக்கும் TTV is operated by Annamalai. அதனால தான் வந்து எடப்பாடி போகும்போதே வந்து Annamalai ஃபைல்ஸ்னு ஒரு ஃபைல்ஸை கொண்டு போகிறார். Annamalai வாங்கிய இந்த 90 கோடி சொத்து, Annamalai ஸ்டார்ட் பண்ணியிருக்க கம்பெனி, Annamalai வந்து மணல் மாஃபியாவோட அவர் பண்ண டீலிங்ஸு எல்லாமே இது வந்து கிட்டத்தட்ட கர்நாடகா கவர்மெண்ட் வந்து கேஸ் போடுற மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்குன்னு கேஸ் போடுற மாதிரி. அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். 2020 தான் அவர் வெளியில் வர்றாரு. 2025 இப்போது அந்த மாதத்தை கணக்கு போட்டு தான் நான் என் பொண்டாட்டிக்கு பவர் கொடுத்தேன், இப்போ நான் வந்து சொத்து வாங்குறேன்னு சொல்கிறாரு. ஸோ இந்த டிடிவி தினகரனை கம்ப்ளீட்டாக ஆப்ரேட் பண்ணுறது யாருன்னா Annamalai தான். Annamalai யுடைய ஆப்ரேஷன் வந்து முழுக்க முழுக்க வந்து எடப்பாடியை தோக்கடிக்கணும், அதுக்கான ஆப்ரேஷன் தான். Annamalai, வேலுமணி, நம்ம ஜக்கி வாசுதேவ் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதில் வந்து டிடிவி ஒரு ஆப்ரேஷன். அப்போது Annamalai ஆஃப் பண்ணால் டிடிவி ஆஃப் பண்ணிடலாம், Annamalai இல்லைன்னா டிடிவி கிடையாது, ரைட்டா? அதுக்கு Annamalai யுடைய ஃபைல்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஃபைல்ஸு. அது ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் வந்து Amit shah தரப்பில் கொடுத்துருச்சு. ஒரு 3000 கோடிக்கு இவர் எப்படி சம்பாரிச்சார், எப்படி மேனிப்புலேட் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஃபைல்ஸை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த ஃபைல்ஸில் இருக்கக்கூடிய பல பக்கங்களை வந்து இப்போது எடப்பாடியும் போய் ப்ரெசென்ட் பண்ணுறாரு Amit shah கிட்ட. உங்கள் ஆள் தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கான், உங்கள் ஆள் தான் கட்டு சோத்துல பெருசாலியாக இருக்கான், உங்கள் ஆள் தான் டிடிவி ஆப்ரேட் பண்ணுறான், எல்லாரையுமே ஆப்ரேட் பண்ணுறான், அதனால் உங்கள் ஆளை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபைலையும் கொடுக்குறாங்க. ஸோ Annamalai ஃபைல்ஸு ப்ளஸ் டிடிவிக்கான விஷயம். அப்புறம் ஓபிஎஸ்க்கான ஆஃபர் வந்து பேசிட்டாங்க அவங்க. ஓபிஎஸோட லெங்க்த்தியாக பேசியிருக்காங்க. அவர் வந்து உள்ளே வரணுன்னு தான் விரும்புகிறார், வேற ஒன்றும் பெருசாக இல்லை.
டிமாண்ட்லாம் கிடையாது, பெரிய டிமாண்ட்லாம்.
டிமாண்டு பெரிய டிமாண்ட்லாம் கிடையாது. டிடிவி தினகரன் கூட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பொதுச் செயலாளராக இருக்கும் வரை அதிமுக தோற்கும் அப்படின்னு சொல்லும்போது கூட,
எடப்பாடி தலைமை இருக்கிற வரைக்கும் நான் வரமாட்டேன்.
அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது கூட இவர் ஒன்றும் அதுக்கு அப்படிலாம் ரியாக்ட் பண்ணவே இல்லை. இவர் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்காரு. OPS பெரிய அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு கிட்டத்தட்ட அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. நெகோசியேஷன் ஆஃப்டர் நெகோசியேஷன் வந்து OPS வந்து ரெடி டு அக்செப்ட். அது இவங்க அனௌன்ஸ் பண்ணுறது தான் பாக்கி. அது Amit shah கிட்ட பேசி, Amit shah வும் இதில் வந்து இன் கன்சல்டேஷன் வித் பிஜேபியில் தான் பண்ணியிருக்காங்க, ரைட்டுங்களா? அதை வச்சு தான் கொண்டு வராங்க அவங்க. ஓபிஎஸ்ஸையும் ஆப்ரேட் பண்ணுற OPS, Sasikala, sengottaiyan, வேலுமணி எல்லாரையுமே ஆப்ரேட் பண்ணுறது யாருன்னா சாட்சாத் Annamalai தான். அவர் தான் ஆப்ரேஷன் கிங்கு. ஸோ அவரை பியூஸ் பிடிங்கிட்டாங்கன்னா இதெல்லாமே ஆப்ரேஷன் அடங்கிடும். எப்படி வந்து ஒரு ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொதிப்பு அடங்கணும்னா என்ன பண்ணணும்? எரியிற விறகை பிடுங்கணும். எரியறதை பிடுங்கினா கொதிக்கிறது தானா நிற்குன்றது ஒரு பழமொழி. அது மாதிரி எரியறது வந்து Annamalai தான்.
அந்த அவர் ஒரு எண்டுக்கு மேலே போயிட்டு Annamalai யோட ஆக்டிங் வந்து இருக்குது. அதை வந்து பிடுங்கிறதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணுறாங்க. அதுதான் இந்த விசிட்டோட நோக்கம்.
சரி, இப்போ Annamalai ன்னு சொல்லும்பொழுது இந்த விஷயத்தை கேட்காம நகர முடியாது. இப்போ Annamalai உடைய ஃபைல்ஸ் வெளியாயிட்டு இருக்கு. Annamalai ஃபைல்ஸை வெளியில கொண்டு வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய வேற வேற பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள், பாஜக ஆதரவாளர்கள், அவங்கெல்லாம் கூட இன்னைக்கு Annamalai க்கு எதிராக இப்படி பேசிட்டு இருக்காங்க. Amit shah இதை எப்படி பார்ப்பாருன்னு நினைக்கிறீங்க? இந்த விஷயத்தை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறார் முதல்ல?
Amit shah எப்படி பார்ப்பாருன்னா, அதுக்கான சிம்டம்ஸ்லேருந்து தான் நம்ம போக முடியும். Amit shah வுடைய கண்ணாடின்னு பார்த்தீங்கன்னா Gurumurthy. Gurumurthy ஆன்டி Annamalai க்கு ஸ்டாண்டுக்கு வந்துட்டார்.
ஓ, வந்துட்டாரு.
வந்துட்டார். அவர் புதிய தலைமுறை, தந்தி எல்லாத்துலேயும் பேசும்போது ஆன்டி Annamalai ஸ்ட்ரோக்கில் தான் பேசுகிறார். அதாவது இப்போ நான் யூஸ்டு ஸ்டஃப் அப்படின்ற, உபயோகிச்சாச்சு அது தூக்கி போடுறது அப்படின்ற ஸ்டேஜுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ Annamalai யை யூஸ்டு ஸ்டஃப்பு தூக்கி போடுறது அப்படின்னும் போது Annamalai யை தாங்குற ஒரே ஒரு ஆள் பிஎல் சந்தோஷ். அவர் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய ஆர்கனைசிங் ஜெனரல் செக்ரட்டரி. அவர் தான் வந்து Annamalai யை பேக்கப் பண்ணுறாரு. Annamalai, சிடி ரவி எல்லாரையுமே பேக்கப் பண்ணுறது வந்து பிஎல் சந்தோஷ். பிஎல் சந்தோஷ் வந்து Amit shah க்கு ஈக்குவலான ஒரு லீடர், ஆனால் வெளியில் தெரியாது. ஆர்எஸ்எஸ், அதாவது ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குமான பாலம் வந்து பிஎல் சந்தோஷ் தான். ஸோ அவர் ஒரு பிஜேபியுடைய டாப் மந்திரிகள், முதலமைச்சர்கள், கவர்னர்கள் யார்கிட்ட வேணா எந்த நிமிஷத்தில் வேணா ஹாட்லைனில் பேசக்கூடிய ஒரு ஆளா, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள். ஸோ அந்த பிஎல் சந்தோஷ் தான், அதுவும் போயிடுச்சு. ஏன்னா இது சமீப காலமாக வந்து Annamalai is not invited anyway, எங்கேயுமே அவரை கூப்பிடுறதே கிடையாது. முன்னாடி Annamalai இல்லாத ஃபங்க்ஷனே கிடையாது. இப்போ Annamalai யை எங்கேயுமே கூப்பிடுறதே கிடையாது. அன்வான்ட், ஒதுக்கி வைப்பாங்க தெரியுங்களா? அப்பா தயவு செஞ்சு கல்யாண பத்திரிகை கொடுக்குறேன், ஆனால் நீ கல்யாணத்துக்கு வந்துடாதப்பா, அந்த கண்டிஷனில் போயிட்டாங்க. So is nowhere. But ஆனால் அவரோட இம்பேக்ட் வந்து பிஜேபிக்குள்ளே இருக்குது. பிஜேபி கேடர்ஸு மற்றவங்க எல்லாமே Annamalai யை வந்து ஏதோ பழி வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்கிறனால தான் Annamalai யை கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பார்க்குறாங்க.
ஆனால் அவரு கிளியராக வெளியில் வந்துட்டார். நான் வந்து அரசியல்வாதி இல்லை, நான் ஒரு பிஸ்னஸ்மேன் அப்படின்றத அவரோட அறிக்கையிலேயே சொல்லிட்டார். நான் வந்து பிஸ்னஸ்மேன்னு, நானும் என் பொண்டாட்டியும் ஐஐஎம்ல பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்தவங்க.
எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, எங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த சில விஷயங்கள் எல்லாம் வணிக ரீதியான சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம் அப்படின்னு இருக்காரு.
சரிப்பா, அப்போ ஏன்பா நீ சொன்ன வாடகை கட்ட கூட காசு இல்லை, என் ஃப்ரெண்டுங்க தான் வாடகை கட்டுறாங்கன்னு ஏன் சொன்ன? 4 ஆட்டை 4 மாட்டை மேய்ச்சா போதும், எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. பிஜேபி மேனேஜராக உட்காந்து டெய்லி தோசை சுடுறோன்னு நினைக்கிறீங்களா அப்படிலாம் ஏன்பா கேட்டேன்? ஸோ நீ சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான், உனக்கு எந்த வருமானமும் இல்லை, வாடகையே வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. அப்போ நீ சொல்ல நான் இன்வெஸ்டிகேட் பண்ணி நக்கீரன்லேயே போட்டிருக்கோம். என்னன்னா, இந்த ஐஐஎம் மேனேஜ்மெண்ட் படித்த இந்த அம்மா அகிலா பெங்களூர்ல ஒரு வார் ரூம் நடத்துகிறாங்க. அந்த வார் ரூமுக்கு ஒரு அம்மா தான் இன்சார்ஜ். அவங்க பேரை நான் சொல்ல விரும்பல. அவங்க தான் இன்சார்ஜ், வார் ரூம் இன்சார்ஜ் அந்த அம்மா தான். ரொம்ப நல்ல ஜேர்னலிஸ்ட் அவங்க தமிழ்நாட்டில் இருக்கும்போது. அவங்க தான் இன்சார்ஜ் வார் ரூமுக்கு. வார் ரூமை வந்து அங்கே நடத்துறதோடு இல்லாமல் கோருன்னு ஒரு கம்பெனி, ஒரு பில்டிங் எடுத்துகிட்டு கோர்னு ஒரு கம்பெனி, ஒரு 30 கம்பெனி, எல்லாமே லெட்டர் பேட் கம்பெனி. அதில் ஒரு கம்பெனி பேர் வனனம், ரைட்டா? இதெல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சோம். ஒரு பையன் அவனோட பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் தான் அந்த கம்பெனி டீட்டெயிலாக எடுக்க முடியும்னு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டான், யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா. அந்த பையனை, என் ஃப்ரெண்டு தான், அந்த பையனை Annamalai பெங்களூர் போலீஸை வச்சு பிடிச்சி ஜெயிலுக்கு அமிச்சிட்டான். அவன் வேலை இல்லாமல் சுற்றி அதுக்கப்புறம் வேலை எங்கேயோ கிடைச்செல்லாம் போயிருக்கான். அவன் இது வரைக்கும் 3.5 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கான். ஸோ நீ ஏன்பா சொன்ன எனக்கு வந்து யாரும் இல்லை, என் ஃப்ரெண்டுங்க தான் வாடகை கட்டுறான்னு ஏன் சொன்னேன்? ஸோ Annamalai ன்றவர் வந்து பிஸ்னஸ்மேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாலிட்டிஷியன்லேருந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பிஸ்னஸ்மேனாக ஒரு இப்போ உருவெடுக்கிறார். இது வரைக்கும் வெறும் பாலிட்டிஷியனாக தான் இருந்தார். ஆருத்ரா பாலிடிக்ஸ் தான், மற்ற பணத்தை அடித்ததும் பாலிடிக்ஸ் தான், அமலாக்கத்துறைன்னு மிரட்டினதும் பாலிடிக்ஸ் தான், எல்லாமே பாலிடிக்ஸ் தான். அப்போல்லாம் அவர் வந்து பிஸ்னஸ்மேனாக அவதாரம் எடுக்கல. இப்போ வந்து பிஸ்னஸ்மேனாக அவர் அவதாரம் எடுக்கிறார். ரெண்டு ஆப்ஷன் தான் Annamalai க்கு இருக்குது. ஒன்று வந்து தனி கட்சி, இல்லைன்னா பிஸ்னஸ்மேன் ஆகிறது. ஸோ இப்போ வரைக்கும் பிஸ்னஸ்மேன்ற அவதாரத்தை அவர் எடுத்துட்டார். அடுத்தது வந்து தமிழகத்தின் டாட்டா, தமிழகத்தின் பிர்லாவா வந்து Annamalai வந்து மாறக்கூடும். அதுக்கு குறைந்தபட்சம் அமலாக்கத்துறை இன்கம் டேக்ஸ்லாம் வராமல் இருக்கணும். இன்கம் டேக்ஸ் ஆல்ரெடி 200 கோடி ரூபாய்க்கு அவங்க மச்சான் மேலே கேஸ் போட்டிருக்கு, சிவகுமார் மேலே, அந்த செங்கல் சூளை தொழிற்சாலை தொடர்பாக கேஸ் போட்டிருக்கு. ஸோ அதுக்கு வந்து பிஜேபியை பயன்படுத்திப்பார். மற்றபடி Gurumurthy லாங்குவேஜில் சொன்னோன்னா is a unwanted subject. So Annamalai கதை வந்து முடிஞ்சுது. அவர் வந்து இந்த தேர்தலில் எடப்பாடியை தோக்கடிக்கணும்னு செய்கிற முயற்சியை முறியடிக்க தான் எடப்பாடி வந்து டெல்லிக்கு போகிறார்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.